சொல்லியிருந்தார். இப்பொழுதோ நன்றி நன்றி சொல்சர்களை இன்னும் ஒரு முறை பேசிக்கொள்ளலாம். நேரம் 9:26.
நான் திடீர்னு போட்டோ எடுத்து
இப்பொழுது சிவ தர்சனி ராகன் அவர்களுக்கான வாழ்த்து நேரம். இன்று எப்பொழுதோ இன்றைய நாளை எடுத்து வருகின்றார் சிவதர்சினி ராகன் அவர்கள். அவரது பிறந்த நாளை முன்னிட்டு மிக சிறப்பான வாழ்த்துக்கள். என்றும் இதே குதூகலம், உற்சாகம், இளமை, இனிமை எல்லாம் ததும்ப பொதுங்க இனிதான வாழ்த்துக்களை எங்கள் குடும்பம் மற்றும் அனைத்து குட்டி சரிப்பல தொகுப்பாளர்கள் எல்லோருமாக இணைந்து இனிதான பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம் சிவ தர்சனி அவர்களுக்கு. அந்நேரம் nadamohan அவர்களது தாயாரின் பிறந்த நாள் இன்று. சிவதர்சினி அவர்கள் 28, இன்று இவரது தாயார் அவர் மறைந்திருந்தாலும் எங்களுடன் இருக்கின்றார். ஆகவே அவரின் நினைவலைகளுடன் நாங்கள் இணைந்து செல்லலாம். ஆகவே சிவதர்சினி அவர்களுக்கான வாழ்த்து நேரம்.
வணக்கம்.
வணக்கம். பத்மினி கமலாந்தன் அவர்கள் வாங்க.
வணக்கம் வாணிமோகன். கொஞ்சம் நீங்க கூப்பிட்டது கேட்டதுதான் நான் குளிச்சு உடுப்பு மாத்தி கொண்டிருந்தேன். நான் என்னுடைய உடனே வர முடியவில்லை. என்னென்னா பாமுகம் கொஞ்சம் விட்டு விட்டு வருது வாணிமோகன். அதனுடைய தான் நான் இதை போட்டேன். இன்று நேற்றைய தினம் என்ன வாணிமோகன்?
நேற்று 28.
நேற்றைய தினம் ஆமா பிறந்த நாளை கொண்டாடிய சதசினி ராகன் அவர்களுக்கும் வாணி மோகன் nadamohan அவர்களின் அம்மாவின் பிறந்த நாள் அன்றைக்கு.
பிறந்த நாள் இறந்தவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்து கூறுவதை விட அவர்களை நினைத்துக் கொள்வோமா? நன்றி.
ஆமாம், அவர்களுக்கும் நான் அவரின் நினைவு கூறிக்கொண்டு அவரின் ஆத்மா சாந்தி அடைந்திருக்கும் சதசி ராவன் அவர்களுக்கும் எங்கள் குடும்பம் சார்ந்த பிறந்த நாள் வாழ்த்துக்களை மனமாற கூறிக்கொண்டு நான் விடைபெற்று. ஆனா வாணிமோகன், நான் ஒரு வீடியோவில பார்த்தேன், ஒரு தாய் செத்துட்டா அந்த பிள்ளைகள் தாயின் பிறந்த நாள் அன்று கேக் வெட்டினவன் கண்டேன் ஒரு வீடியோவில.
எனக்கு தெரியல, இப்போ அதில் போட்டிருப்பார்கள். ஆனால் அதில் வாழ்த்து வாழ்த்துன்னு போடுறது சரியா எனக்கு தெரியும். உண்மையிலே எனக்கு தெரியாது.
ஆமா ஆமா ஆமா, அது பெரிய கவலைக்குரிய
இறந்து விட்டார்கள் அவர்களை நினைத்தபடி அவர்களை நினைவுகளுடன் என்று போடலாம்.
நினைவு.
அந்த நினைவுகளை நாங்கள் வாழ்த்தலாமே.
ஓமோ ஓமோ.
அவங்க அவங்களுடைய இருந்த நாட்களிலே செய்த அந்த அவருடைய அற்புதங்களை, அந்த சந்தோஷங்களை நாங்கள் சொல்லலாமே. ஒழிய இறந்ததுக்கு பிறகு வாழ்த்துகிறது நினைவுகளோடு சந்தோஷப்படலாம்.
நினைவுகளுடன். ஆமாம், அதே தான்.
நினைவுகளை நாங்கள் சந்தோஷப்படலாம். அப்படித்தான் சொல்லுவாரு.
அதுதான் சரியாக இருக்கும். நன்றி நன்றி நன்றி
நன்றி நன்றி.
நன்றி.
வணக்கம் வாணி.
வணக்கம் வாங்க.
யார் நடேசன். நேற்றைய தினம் பிறந்த நாளை கொண்டாடிய சிவதர்சினி ராகன் அவர்களுக்கு எனது எங்கனிந்த பிறந்த நாள் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு அவர் என்றும் சுகபலத்துடன் இருக்கிற யாசுடன் வாழ்த்திக்கொண்டு எங்களுடைய nadamohan அவர்களின் அன்பு தாயார் மலர்மணி அம்மா அவர்களுக்கும் அவருடைய நினைவு நாளில் பிறந்த நாளை நினைவு நாளாக நாங்கள் நினைத்து கொண்டு அவருடைய ஆன்ம ஈடேற்றம் பிரார்த்தித்து கொண்டு நாங்கள் எல்லோரும் அவருக்காண்டி மனதார நாங்கள் அவருக்காக நினைவுகூர்ந்து பிரார்த்திப்போமாக. நன்றி, வணக்கம் தலைவர்.
நன்றியா. பிறந்த நாள் பேபியை நேற்றும் கூப்பிட்டிருந்தார், இல்லை இன்றும் கூப்பிட்டோம். Too busy people. சரி, இதே நேரம்
இனிய காலை
ஆ ஆ
ஹொலிடேஸுக்கு போட்டாகும், ஹொலிடேஸுக்கு போயிட்டாங்க, ஹொலிடேஸுக்கு போயிட்டாங்க.
இல்லை இல்லை, அவர் லண்டன் வருகை தான், அது இன்றைக்கு வரல, இந்த கிழமைக்குள்ளே வர. ம் சரி, என்னண்டா ஏதோ ஒன்று சொல்ல வருது. ஓகே, நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் சொல்லலையா?
இனிய காலை உற்சாக வணக்கம் வாணி. நேற்று பிறந்த நாளை கொண்டாடிய சிவதர்சினி ராகவன் அவர்களை நாங்களும் வாழ்த்துகின்றோம். ஆடியில் பிறந்த பிறப்பே உன்னை அன்போடு வாழ்த்துகின்றேன். கேள்வி சிரத்தில் இணைந்து சிறப்பாக நடத்தி நாளும் கவிதையிலே அழகழகாய் பூக்கும் உன்னை மனமிசைந்து வாழ்த்துகின்றேன். நீ வாழ்க வாழ்க பல்லாண்டு என்றுமே வளமுடன் என்று கூறிக்கொண்டு திருமதி மனோன், என்ன பேர் சொல்லுங்க வாணி மன்னிப்போட,
மலர்மணி அம்மா.
மலர்மணி அம்மா, திருமதி மலர்மணி அம்மா அவர்களுக்கும் எங்களுடைய அந்த பிறந்த நாளிலே இன்று அவர்களை நாங்கள் நினைவு கூர்ந்து அவருடைய அன்பில் வளர்ந்த அந்த பிள்ளைகளை நாங்கள் வாழ்த்துகின்றோம்.
ம்
அந்த பிள்ளைகள் சிறப்பான ஆற்றலை நடத்தி கொண்டிருக்கிறது கொண்ட அந்த பிள்ளைகளை நாங்கள் வாழ்த்துகின்றோம். திருநடாமோகன் அவர்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை கூறுகின்றேன். அந்த அன்னையின் வளர்ப்பிலே உயர்ந்து வளர்ந்த அந்த பிள்ளைகள், குறிப்பாக நாங்கள் எங்கள் கண் முன்னாலே கண்டு கொண்டிருக்கிற திருநடாமோகன் அவர்களை நாங்கள் அன்னைக்கு மகனாக பிறந்து தந்தை மகன் தந்தை ஈன்ற போது பெரிதுலக்கும் தன் மகனை சான்றோன் என பெற்ற தாய் என்று கூறுவார்கள். இவருடைய அந்த பெருமையும் மகளும் அந்த தாய்க்கு விண்ணகத்தில் இருந்தாலும் அவர் பார்த்து கொண்டிருப்பார். ஆகவே அந்த தாய்க்கு நாங்கள் நினைத்து நினைத்து அந்த தாய் என்ற அந்த மகனையும் நாங்கள் வாழ்த்துகின்றோம். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி. தமிழ் வணக்கம்.
வணக்கம் வாணி.
வாங்க.
ஆம், நேற்றைய பிறந்த நாளை கொண்டாடிய சிவதர்ஷினி ராகவன் மிக இன்று போல் என்றுமே அவர் அனைத்தையும் மகிழ்வாக செய்ய வேண்டும் என்று வாழ்த்தி கொண்டு அற்று மலர்மணி அம்மாவை இன்றைய நாளில் நினைவு கூர்ந்தபடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். செல்வி நித்யானந்தன் அவர்கள் வணக்கம் வாங்கோ.
காலை வணக்கம் மணி. வணக்கம் அனைவருக்கும்.
வணக்கம்.
வணக்கம். பேஸ்புக்கில் பார்த்த நீங்களா வாணி?
சரியா போச்சு.
வராமல் இருந்தது.
என்னது?
இடக்கடை வருது.
இல்லை, இப்போ வருது.
பேஸ்புக்கில் உங்களை இது வரே.
இல்லை இல்லை, வருது வருது. ஆனால் விட்டு விட்டு தானே. ஏன்னா அது ஆகஸ்ட் 4 5.
விட்டு விட்டு தான் வருகிறது.
ஆ வருது வருது.
ஆமா.
நான் ஓகே, நான் பார்த்த பொழுது துண்டா வரவில்லை.
இல்லை, இப்போ வந்தது.
அதான்.
அப்போ காலையில் வர மறத்தது இப்போ வந்துட்டு.
ஓகே.
ம்
இன்னும் 4-5 நாள் செல்லுமோ அப்போ சரியான நினைப்புக்கு வேற?
என்றுதான் சொல்கின்றார். இந்த 3 பாக்ஸ் அடிக்கி அடிக்கி நேற்று இணைப்பெல்லாம் போட்டோம்.
அது
ஓ.
திரும்ப ஆகஸ்ட்
மெல்ல மெல்ல நடைபய மெல்ல மெல்ல அடியெடுத்து நடை பயின்று வரும், அழகாக வரும்.
மெல்ல மெல்ல வருமாம். வரட்டும் வரட்டும் வரட்டும். நாங்களும் பொறுமையாக அவ்வளோ 3 கிழமை இருந்துட்டோம் தானே.
இப்ப என்ன என்ன அதிபரை விட்டு அம்மாவுக்கு என்ன என்ன சொன்னீங்க?
அவ கொண்டு இல்லை மலர்மணி
என்ன மலர்மணி என்ன எனக்கு கேட்க நான் ஓ பண்ணி போட்டு வந்ததாலே நான் நேவி சக்கா வாழ்த்துறேன்னு மட்டும் விளங்கினது. அதான் என்னன்னு
சிவதர்சனி அவர்கள பிறந்த நாள் நேற்று 28, மலர்மணி அம்மானு இன்றைக்கு 29.
ஓ அது தெரியும் பார்த்தேன்.
ஆகவே மலர்மணி அம்மாவையும் இன்று அவரது பிறந்த நாளில் அவரை நினைவு கூர்ந்தபடி என்று சொல்லும்.
ஆமாம் ஆமாம்.
வாழ்த்து இல்லாதானே, வாழ்க வல்லாண்டுன்னு சொல்ல இயலாது.
ஓகே ஓகே. ஆமா, அது அதைத்தான் இது அதான் என்னடாக்கி நான் பார்த்தேன். நான் நினைச்சேன் அது கூட அது என்ன ரெண்டாவது ஆண்டு வந்துட்டு கொண்டு பார்த்தேன்.
இல்லை இல்லை, அது டிசம்பருக்கு.
டிசம்பர் தான். ஓகே. சிவதர்சினி இது நான் பார்த்திருந்தேன். சிவதர்சினிக்கும் மது குடும்பத்தின் சார்பில் மன நிறைவான பிறந்த தின வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு மலர்மணி அம்மாவையின் மனதின் நினைவு கூர்ந்தபடி எல்லோருக்குமே உங்களுக்கும் சிறப்பான வாழ்த்துக்களும் பாராட்டுகளும்.
நன்றி.
மன்னிக்கோணி சகோதரி, நான் சகோதரி வாழ்த்தலாமா?
ஆமாம்,
ஹலோ,
வாழ்த்து நேரம் தான் தாருங்களா.
நன்றி சகோதரி. இன்றைக்கு பிறந்த நாளை, நேற்று பிறந்த நாளை கொண்டாடின எங்கள் அன்பு சகோதரி சிவதர்சனி ராகவனுக்கு இயேசப்பா தாமே நீங்கள் ஆயுசு நாட்களில் ஒருவரிடத்தை கூட்டி கொடுத்த கிருபைகளுக்காக நன்றி சொல்லும் தகப்பனே. மற்றும் ஆண்டு காலமாக சகோதரியோடு கூட இருந்தக்கா கோடான கோடி ஆண்டி ராஜா தொடர்ந்து நீடி நீடி ஆயுள் கொடுத்த தகப்பனே, அன்பு கணவர் பிள்ளைகளோடு தகப்பனே, உற்றார் உறவோடு தகப்பனே, என்றென்றும் சுதேசியா வாழக்கூடிய ஆயுள் பலத்தை அன்பு சகோதரி சிவதர்சனி ராகவனுக்கு கொடுக்க ஜெபிக்கிறேன் ராஜா. சகல உங்களது ஆசீர்வாதங்களாலும் அந்த சகோதரியை நீங்கள் நிரப்பி தினமும் நீங்கள் ஆசீர்வதிக்க வேண்டி ஜெபிக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கொண்டு சகோதரிக்காக சின்ன ஒரு ரெண்டு பெரிய ஒரு பாடல்.
அந்த பாடலுக்குள்ள, அந்த பாடலின் இடைவெளிக்குள்ளே சிவதர்சினி அவர்கள் நெத்தியிலே தோண்ட காணல வச்சுட்டு ஓடி வருவாரா?
கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு சோத்திரம்.
சரி, நீங்கள் பாருங்க.
இது இருக்குது கலர். சரி வாங்க.
வாங்க வாங்க.
அவர் மஞ்சளுக்கு மஞ்சள் வச்சார், அது தெரியல.
கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு, கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு சோத்திரம். இன்று முதல் நான் ஆசீர்வதிப்பேன், எல்லையில்லா நன்மைகளால் நிரப்பிடுவேன். பெரிய இனமாக்கி ஆசீர்வதிப்பேன், பெரிய இனமாக்கி ஆசீர்வதிப்பேன். உமது பெயரை நான் உயர்த்திடுவேன், உமது பெயரை நான் உயர்த்திடுவேன். ஆசீர்வாத வாய்க்காலா, ஆசீர்வாத வாய்க்காலா இங்க இருப்பீங்க, ஆசீர்வாத வாய்க்காலா நீ இருப்பாய். இன்று முதல் நான் ஆசீர்வதிப்பேன், எல்லையில்லா நன்மைகளால் நிரப்பிடுவேன்.
அப்படியே இன்றைக்கு அன்பு அதிபருடைய தாயார் இரண்டாவது நினைவிருந்த தகப்பனே, இன்றைக்கு அவர் நினைவு கூறுற தகப்பனே, அன்பு அதிபர் எங்கட அன்பு அதிபர் nadamohan தகப்பனே, அவர் தாயாரோட ஆத்மா சாந்தி வேண்டி தகப்பனே ஏசப்பா அந்த தாயாருக்கு நீங்கள் ஆத்மா சாந்தி கொடுக்கணும்னு ஜெபிக்கிறேன் தகப்பனே. குடும்பத்துள்ளவர்களை ஆற்றி தேற்றி அரவணைங்க ராஜா, தேவைகளை சந்திங்க ராஜா, கூடவே இருந்து குடும்பத்தை பலப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. தாயாருக்கு நீங்க கொடுத்த ஆத்மா சாந்திக்காக கோடான கோடி நன்றி ராஜா, ஆசீர்வதிங்க வழிநடத்து. நன்றி ஆண்டவரே, சோத்திரம் தகப்பனே, சோத்திரம். நன்றி சகோதரி.
வந்திருக்கிறார் பர்த்டே பேபி, அவரை பேசிக்கொள்வார்.
ஆமா ஆமா, எல்லோருக்கும் இனி உற்சாகமான வணக்கம். வாணிமோகன் மற்றும் பாமு உறவுகள் அனைவருக்கும்.
வணக்கம், வாங்க.
ஆமா, வாழ்த்துக்களோடு
வணக்கம் வணக்கம். கலக்குறீங்க மஞ்சளோட.
மஞ்சள் மஞ்சள்.
ஆமாம்.
நன்றி உங்கள் வாழ்த்துக்களுக்கு. நான் வெளியில போயிருந்தேன், ஓடி வந்து இணைந்து கொண்டிருக்கிறேன். இப்போது பாடலையும் தந்து சிந்தனைகளோடு வாழ்த்துக்களையும் தந்து அன்பான உறவுக்கு என்னுடைய நன்றி நன்றி.
அந்த மாதிரி சுகமா இருக்காவா?
ஆட்சிக்கு அப்பப்ப வருத்தம் தான், தேடையில ஒரு தரம் வர்ற இல்ல கோவம்
வருத்தம்.
கொஞ்சம் விடுபடுத்திருக்கிறா வருவா. அவ கொஞ்சம் உற்சாகப்படுத்தணும் தெரியாது, வயது போனாதானே இடையில யாருன்னு விசாரிச்சா வருவா, இல்லையண்டா அவ
ஓகே ஓகே சந்தோஷம். ஓகே ஓகே,
நலம் தானே, நலமா இருக்கிறீங்களா? உங்க சிந்தனைகளுக்கு நன்றி, வாழ்த்துக்கள். தொடருங்க.
நன்றி சார், நன்றி நன்றி நன்றி.
நன்றி, வணக்கம். வாணிமோகன், உற்சாகம் தானே?
ம் ம் ம்
ம் ம்
அதெல்லாம் கேட்கலையா நீங்க?
இல்லை, நான் இப்பதான் ஓடி வந்தேன், வெளியில போயிட்டு ஓடி வந்தேன்.
சரி. உற்சாகம். ஒவ்வொரு உறவுகளாக வடிவ கவிதை மூலமாக நேவிஸ் அவர்கள், ஜெயானந்தன் அவர்கள் மற்றும் வந்திருக்கிறார்கள் மக்கள். சரி, ஒருத்தராக வாழ்த்துங்கோ. சிவதர்சினி அவர்கள் இருக்கின்றார்கள், உட்கார்ந்து இருக்கின்றார்கள்.
இன்னொரு
நாளை எடுத்து வரும் உங்களுக்கும் மிக்க நன்றி சிவதர்சினி அவர்களே. சரி, மீண்டுமாக திரும்ப திரும்ப அழிச்சு போட ஆரம்பிங்க.
நன்றி நன்றி.
ஆமா, அடிச்சு போட்டு ஆரம்பிப்போம், அடிப்போம்.
இல்ல, நான் கேட்பேன் தானே மறுபடியும் இருப்போம் பதிவு நேரம்.
இல்ல இல்ல, நாங்க உங்களுக்கு சொல்லணும், வாழ்த்து சொல்லணும்.
சரி, சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
சரி சரி.
இனிய உற்சாக வணக்கம். வணக்கம் சிவதர்ஷினி, உங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் கூறுகிறோம்.
வணக்கம் வணக்கம்.
ஆடியில் பிறந்த பிறப்பே உன்னை அன்போடு வாழ்த்துகின்றேன். கேள்வி சரத்தில் இணைந்து சிறப்பாக நடத்தி நாளும் கவிதையிலே அழகழகாய் பூக்கும் உன்னை மனமிசைந்து வாழ்த்துகின்றேன். நீ வாழ்க பல்லாண்டு பல்லாண்டு பல்லாண்டு. நன்றி, வணக்கம்.
நன்றி, மிக்க நன்றி. உங்கள் அன்பான வாழ்த்துக்கு நன்றி.
கவிதையை கவிதையை கவிதையால வாழ்த்துகின்றேன்.
வணக்கம்.
இதை விட மேலான வாழ்த்துகள் எனக்கு வர இல்லை. உங்களுக்கு ஒரு
இல்ல, இதுவே போதும், இதுவே போதும்.
நன்றி, நன்றி.
மனசார வாழ்த்திட்டு இருக்கிறீங்க, போதும். வரிகளில் என்ன இருக்கு, அந்த மனசுல தான் இருக்கு.
வணக்கம்.
ஆமா, ஆமா.
வணக்கம் சிவதர்சினி ராகவன் அவர்களே.
வணக்கம் வணக்கம் பாத்மினி.
வணக்கம். நீங்க பேர் சொல்ல முடியாமலே குரல்ல கண்டுபிடிச்சிடுவீங்க.
அதெல்லாம் பயிற்சி இப்பவும் இல்லை. நாங்க முன்னரெல்லாம் குரலை வச்சு மட்டும்தான் யாக்களை அடையாளப்படுத்தணும் ஆரம்பத்துல.
அதானே முதல் பேரை தந்த பாட்டுல பாடமா வேற சரி ராகவன் வாணி மோகன் அப்படி என்று அப்படியே பாடமா வருமே.
நீங்க எதை சொல்றீங்க? நாங்க நம்பர் அடிக்கல, சொந்தக்காரர்கிட்ட நம்பர் அடிப்போம்னு பாமுகத்துக்கு அடிச்சு விட்டோம். 0 0 4 4 2 0 8.
அது சில வேளையில அதை விட அடுத்த முசு பாத்தீங்கன்னா நான் பஸ்ஸால இறங்க நன்றி வணக்கம் சொல்லி போடுறாங்கிறேன். அவன் நல்லா
அது தான்.
அது அடுத்த பகுதி.
அதுதான்
ஆமா அப்படி.
வேற நாட்டுக்காரர் சொல்லி நன்றி வணக்கம்.
இல்ல, நாங்க இப்ப கதைச்சு கொண்டு இருக்கலாம் எல்லார்ட்ட பேர் சில நேரம் உயர்ந்த பேர்களையும் உச்சரிக்கிற வாணி மோகனன்
அதான் ஜெயா நடேசன் அப்படி இப்படி நம்ம. ஆமா பேரு.
அதுதான் அந்த பேர் வச்சதுக்கு பத்மினி பேர் வச்சதுக்கு அர்த்தமா வாழ்றேன்னா நாம இந்த உறவுகள் தான். இந்த பெயரை அழுத்தி அழுத்தி ஒரு நாளைக்கு எத்தனை நேரம் சொல்றோம்.
ஆமா
சில பேருக்கு அவன் பேரே ஒருக்கா சொல்ல கூட மனுஷன் இல்லை.
ஆமா
கொண்டு கேட்கல இந்த பேரெல்லாம் வரும். என்ன அவரோட காய்ச்சி கொண்டு கேட்கல இந்த பாமுகரோட பேரெல்லாம் வந்துடுது. அதை கேட்க
செல்வி நித்யானந்தன், செல்வி நித்யானந்தன்.
அதான் அது என்ன அவ்வளவு உச்சரி பயிற்சி தொடர்ந்து தொடர்ந்து.
ஆமா பயிற்சியா போச்சு. அப்படி நீங்க நேற்றைய பிறந்த நாளை கொண்டாடிய சதசி ராகவர்களுக்கு எங்கள் குடும்பம் சார்ந்த மனமார்ந்த வாழ்த்துக்களை மனதால் கூறி விடைபெறுகிறேன். மற்றவர்களுக்கு வழிவிட்டு நன்றி, வணக்கம்.
நன்றி பத்மினி அவர்களே, உங்கள் வாழ்த்துக்கு நன்றி.
நன்றி.
வணக்கம் சிவதர்சினி, வணக்கம். மீண்டும் வணக்கம்.
வணக்கம் செல்வி நித்யானந்தன் அவர்களே.
ஆடியும் பிறப்பு ஜோடியாய் படமிணைப்பு தேடி அதை வார்த்த சிறப்பு வாடி எம் சகியே சிவதர்சினி வாழ்க பல்லாண்டு பல்லாண்டு.
நேற்று அந்த புகைப்படம் எடுக்கிறதுக்கு போராட்டம் பண்ண பெரிய போராட்டம். வந்தவர்கள் தான் அந்த கட்டாயப்படுத்துனேன்டா அப்படி எடுக்கிறது இல்லை. இன்று வரைக்கும் நாங்கள் அப்படி எடுக்கல.
ஆமா ஆமா,
அப்ப சரி 24.
ஆனா மிக அழகாக இருந்தது, பார்த்தோம். உண்மையாக மிக அழகாக இருந்தது.
மிக அழகா இருந்தது. ஆமா, நானும் பார்த்திருந்தேன். அதனால்தான் மீண்டும் நீங்கள் நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்துடன் இப்படியே கலகலப்பா இருக்க எமது குடும்பத்தின் சார்பிலும் பாமுக சார்பிலும் மகிழ்ச்சிகரமான இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி செல்வி நித்யானந்தன், நன்றி.
நான்
மற்ற நான் என்ன ஒன்று சொல்றேன், வைக்கின்ற இப்ப எங்களுக்குள்ள வயது வித்தியாசமா தானே முந்தி கல்யாணம் நாங்கள் செய்கிறது. அப்ப அவையில என்ன இதை பார்க்கணும், எங்களை என்ன எங்களை பிள்ளைகளை பார்க்கணும். இது எலும்பு சாப்பிட்டியா குடிச்சு இவ்வளவு அப்படி பார்த்தது நான் இப்பதான் உணர்ந்தனும். இவியல் வந்து எங்களை சின்னாக்களை வச்சு நடத்தி கொண்டிருக்கின்றோம் இப்ப.
அதான்
அப்ப சமமா நடத்துறதுக்கு அவருக்கு இன்னும் அந்த பக்குவம் தெரியல. அப்ப அது இணைச்சு கொண்டேன். அது
அதுவும் நல்லது தானே நீங்க.
அதுதான், அது பாதுகாப்பு தான் நமக்கு.
அதான்.
சரி சரி, நன்றி நன்றி.
சிவதர்சினி, நான் முதலும் பார்க்கிறேன். இப்போது உங்களை நேர பார்க்கும்போது மிக மகிழ்வாக இருக்கிறது. என்றுமே உந்த மனமகிழ்வுடன் வாழ வேண்டும். நீங்கள் நினைக்கிறீர்கள் என்னவோ அது எல்லாம் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று மனதார வேண்டி நன்றியுடன் விடபெறுகிறேன், வாழ்த்தி விடபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி நன்றி, மிக்க நன்றி தமிழ்.
அவர் என்ன நினைக்கிறாருன்னு தெரியுமா தமிழக்கா? தமிழ்ல காட்டுறது கட்லெட் வேணும் மட்டும் நினைக்கிறார்.
வர சொல்லுங்க, வீட்டை செய்ததாரன்.
அப்ப கதை விடக்கூடாது.
அதுதான் அதுதான், எங்கேயாவது ஒரு சந்தர்ப்பத்துல வேண்டி சாப்பிடுவோம் தானே.
நிச்சயமா நிச்சயமா.
வணக்கம் சிவதர்ஷினி.
வணக்கம் வணக்கம் ஜெயா நடேசன் அவர்களே, வணக்கம்.
உலகம் சிறப்பான பிறந்த நேற்றைய தினம் சிறப்பாக கொண்டாடி இருப்பீர்கள். இன்னும் மிச்சம் மிச்சம் கேக்குகள் வீட்டில் இருக்கின்றதோ?
ஓ, கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு, மற்றபடி எல்லாம் சாப்பிட்டாச்சு.
எந்த சந்தோஷமாக குடும்பத்தோடு இருக்க இறைவன் ஆசியுடன் பிறந்த நாள் வாழ்த்துக்களை கூறிக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி ஜெயா நடேசன் அவர்களே, மிக்க நன்றி உங்கள் வாழ்த்துக்கள்.
ஆனா அவர்கிட்ட கட்டட்டை எதிர்பார்க்க, இவர்கிட்ட கழுத்துல போட்டுக்கிற பெண்டனை எதிர்பார்க்கும்.
ஜெயா நடேசன் அவர்களே, என்ன அதுதான், ஆருட்டு என்ன இருக்கு ஆருட்டுக்கு என்ன என்னன்னு எல்லாமே நாம கத்துப்படி. அதை விட இப்ப நாம பிறந்த நாள் ஒரு கல்யாண நாள் ரெண்டு வரைக்குள்ள எங்களுக்கு கிடைக்கிற வாழ்த்துக்களை வச்சு கொண்டுதான் நாங்கள் எப்படி இருக்கிறோம்ட்டு உண்மையில ஆச்சரியம் தானே. பாமுகத்துக்கு வந்ததால எங்களை வெளியில தெரிஞ்சது. இவ்வளவு பேரும் வாழ்த்து தெரியக்குள்ள ஓ பரவாயில்லையே நாங்களும் வாழு வந்தா
என்ன இருக்கு, என்ன சாரி வச்சிருக்கிறோம், என்ன எப்படி முகத்துல இருக்கணும், பொட்டு வச்சிருக்கணுமா, இப்ப எவ்வளவு முன்னேற்றத்துல வந்திருக்கணும் சில பேர் எல்லாம் யோசிப்பேன்.
அதை விட எங்களை நாங்க மட்டுமில்ல வெளியுலகம் பார்த்து கொண்டுதான் இருக்கு. இவர்கள் ஏன்னா எனக்கு வாழ்த்து தந்த எல்லோருமே பாமுகத்தில் கவி படைச்சது பாமுகம்னு அவர்களுக்கு பாமுகம் பதிஞ்சிட்டு எல்லா நாட்டுல இருக்கிறவர்களும் எனக்கு வாழ்த்து தெரிவிக்க எல்லாரும் அதைத்தான் சுட்டி பாமுகத்தில் கவி படைக்கிறேன்றுதான் அந்த வரியை மறக்காம நினைக்கிறேன். அப்படி பாக்கல என்னை அடையாளப்படுத்துறது பாமுகம் தான்.
உண்மையா வெட்கப்பட்டவர்கள் பயந்தவர்கள் எல்லாரும் இப்ப உண்மையாக முன்னேற்றத்துக்கு வரைக்கும் உண்மையாக இப்ப பாமுகத்துக்கு தான் நாங்கள் வாழ்த்துக்கிறோம். என்ன
நிச்சயமா நிச்சயமா. அப்ப எல்லோருக்குமே தெரியுது பாமுகத்துல.
எழுத தொடங்கினது எல்லாம் எழுத எழுத தனி வரும்.
நிச்சயமா
அப்ப எழுத தொடர்ந்த அறிவுகள் வளர்ந்தது, எல்லாம் வளர்த்து விட்டதுன்னு சொல்லி எங்களுக்கு அது இருக்கின்றது.
இருக்குமா.
வணக்கம் ஜெயமலர் ஜெயம்.
வணக்கம் ஜெயமலர் அவர்களே.
ஆமா, இனிய இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். நீங்க சொன்ன அந்த பாமுகத்தால தெரிஞ்சா அது 100க்கு 100% உண்மைதான். பாமுகம் தான் எங்களை எல்லாரையும் ஒன்றுபடுத்தி விட்டது, இணைத்து விட்டது.
உண்மையா நிச்சயமா நிச்சயமா. என்ன இடையில நானும் பல இடங்களை அங்க இங்க தலையெட்டி பார்த்துருக்கிறேன்.
ஆமா.
ஆனா திரும்பி எனக்கு திருப்தி இல்லை, நான் இங்க இருக்கிறதான் திருப்தி என்னதான் திருப்பி நான் இங்கேயே விளங்கிட்டு எனக்கு இதுதான் எங்கள் அடையாளம். நாங்கள் எங்க 1000 இடத்தை போனாலும் எங்களுக்கு என்ன அடையாளம் தர போறதும் உரிமை தர போறதும் இதை விட வேறு யாரும் தர முடியாது.
இல்லை, ஆனா ஒரு இருவர் சொல்ற இல்லை, அன்னைக்கு ஒருவரை பார்த்தேன்.
அப்ப சில சில ஊர்ல அதுல அவ போனா அடையாளத்தை துளைச்சிட்டு இல்லை திரியினம். இப்ப அப்படி போனவ இப்ப இல்லாமலும் இல்லை.
இல்லை இல்லை, இப்போ நீங்கள் இப்போ பார்க்கல ஒரு ஆளை காண்றீங்கன்னு வைங்களேன். இப்போ நீங்கள் சொல்கிறல இயற்கையோடு சேர்த்து எனக்கு பார்க்க இந்த உறவை தந்ததுன்ட்டு சொல்கிற இல்லை. நீங்கள் பாமுகத்துக்குள்ளே கண்ட உறவு தான் அவர், சரியா? அதை போடுறதுல என்ன தப்புன்னு எனக்கு உண்மையிலேயே விளங்க இல்லை. யோசிச்சு போட்டுருந்தானே, இதில் என்ன பிரச்சனை உங்களுக்கு? இதுக்குள்ளால அறிமுகம் உங்களுக்கு, பிறகு நீங்கள் காண்றீங்க.
இப்போ சிவதர்ஷினி என்றவரையோ Vaani NadaMohan என்றவரையோ
ஒரு அடிக்கடி நான்
சந்திக்கிறேன்.
தெரியாது. இப்போ இதுக்குள்ளே கண்டு பழகிட்டு நீங்கள் பார்க்கலையோ அல்லது இப்போ தியேட்டர்லேயோ காண்றீங்க. ஓகே, எனக்கு அறிமுகம் அவர். இப்போ நான் இங்கே காண்றேன்னு தெரியல, சொல்ல மாட்டார் அவர்.
இல்லவாணி, இந்த சகோதரங்களை விட இப்ப இந்த பாம்பு உறவுகள்லாம் ஏதோ முன்னுக்கு நிக்கிற மாதிரி நிக்கணும். என்ன நாங்க உண்மையாக இந்த சகோதரங்களை நினைக்கிறதுல விட இன்றைய
ஆமாம். ம்
அதுதான் அவைய எப்படியும் ஒரு நாள் 2 நாளைக்கு 3 நாளைக்கு ஒருக்கா தானே ஃபோன் பண்றோம் கொள்றோம்.
காலகட்டத்துல
ஆனா நாங்க இங்க வந்து இந்த நேரம்
இது ஒவ்வொரு நாளும் இல்லையே சந்திக்கிறோம் உறவுகளை.
ம்
அதே சண்டிகப்பா நேர்ல பாக்குறதே வருஷத்திலே இருக்கும் அதானே.
ஆமாம்,
இது நாங்க
ஆமா,
நாங்கள் ஒவ்வொரு நாளும் பார்க்குறோம்.
இதமும் மாத்திர பார்த்து கொண்டே இருப்போம்.
நானே என்னுடைய சகோதரத்தை 10 வருஷத்துக்கு புறம் பார்க்க போறேன். அம்மாவை 10 வருஷத்துக்கு புறம் பார்த்திருக்கிறேன்.
அதுதான்.
அப்படித்தான் எங்கள் வாழ்க்கை போகுது.
இது நாங்க நாளாந்து எங்களோட வீட்டுல இருந்து இந்த பாண்டவர் குடும்பம் மாதிரி எல்லாரும் ஒன்றோடு
ம். அவன் நானும் பார்க்குறோம். ம்.
பாக்குறோம், கேட்கிறோம், விசாரிக்கிறோம், எழுதுறோம், எழுத்தின் மூலம் தெரியுது, எல்லாமே தெரியும், வந்து கொண்டே இருக்கு.
அந்த மாதிரிதான் நாங்க கருத்துக்களை பரிமாறிக்கொள்கிறோம், பேசுகின்றோம். சில நேரத்துல
மற்றது அந்த நேசம் இருக்கும். இந்த ஆரம்பங்கள்ல இந்த சண்டையில நாங்கள் இப்ப சில பேருக்கு முரண்பாடு. ஆனா இப்ப நானும் இவ்வளவு அளவிங்கி இருக்கிறேன், எனக்கு யாரோட முரண்பாடு இல்லை, என்னையோடும் யாரும் முரண்படுறது இல்லை. அந்த ஒன்று ரெண்டு பேர் அது சில வேளை அது ஒரு நான் ஒரு மாதிரி இருந்திருக்கலாம் எதிர்பாராம.
ஆமா.
ஆனா எல்லாம் நேசமா தானே. ஒரு வெறுப்பு சில பேர் சொன்ன பழக பழக பாலும் பிடிக்கும். எங்க எங்களுக்கு புளிச்சிருக்கு, ஆற புளிச்சிருக்கு.
எங்க ஒன்றுமே அதுதான் ஒன்றுமே பிடிக்கல எங்களுக்கு.
அடவோட இருந்தோம்டா சரிதானே.
பிடிக்கக்கூடிய
இல்ல, அப்படி இல்ல சிவதர்சினி, பழக பழக பாலும் பிடிக்கும்.
ம்.
அதான் இப்ப மாத்த ஒண்ணு. ஏன்னா முந்தி அதுவே சொல்லும் தேவையில்லாத வீடுகளுக்கு கதை கதை கொண்டேக்குள்ள சில பேர் கோவப்பட்டிருக்கணும்.
மாத்துவோம் மாத்துவோம்.
ஆனா நான் அதை ஏற்றுக்கொண்டேன். நான் முன்னர் யாரும் தேவையில்லாம இருக்கிறது இல்லை. இன்று வரைக்கும் அதை மெயின்டைன் பண்ணி கொண்டிருக்கிறவுடன் எனக்கு யாரும் முன்னும் புளிப்போ நீங்க சொன்ன மாதிரி பிடிப்பு தான் கூடும். ஒரு பேரை சொல்லிக்க ஓ அடைவையா அந்த அன்பு தான் கூடும். அதை இன்னும் அதை பழகி கொண்டபடியே மற்றவர்களோடும் அந்த அன்பை செலுத்தக்கூடிய மாதிரி இருக்கிறது. இப்ப இதுல ஒன்றை சுட்டி காட்டலாம். உங்களை அண்ணர்ட்ட மனுஷி அவியல் அண்ணியோட வந்து அம்மாக்கள் அவையோட ஏதோ முரண்பாடுன்றது நான் 10 வருஷம் கதைக்கல. போன வருஷம் போன போது ஒரு நாள் கூட்டி கொண்டு போச்சுன்னா அன்றில இருந்து இன்று வரைக்கும் ஒரு வருஷம் ஒரு நாளும் கதைக்காம இருந்தது இல்லை நானும்.
ம்.
அப்ப நான் யோசிச்சேன், இது மற்றவர்கள் முரண்படட்டும், நமக்குள்ள நாங்கள் எங்கள் உறவுகளை சரியான கவலை அவருக்கும் இப்ப கவலை, இந்த வருஷத்தை விட்டாச்சேன்னு.
அது சரி. ஆமாம், எங்களோட ஒன்றும் இல்லை தானே. ம்.
எனக்கு அந்த ஒரு வருஷமும் இப்ப நான் போன ஆடி கனடா போய் இன்று ஒவ்வொரு நாளுமே என்னை எடுத்து அன்பா விசாரிக்கிறது கேட்கறது கொண்டா நானும் அப்படி அந்த உறவு ஒரு நாளும் விடுபட்டதில்லை. அப்ப யோசிக்கிறேன் நான், இப்படித்தான் நாங்கள் புரிந்துணர்வோடு நடந்து கொண்டால் எல்லா அன்பு எல்லோரையும் அன்பாக. அது மாதிரி பவானி முத்தி இப்ப கோயில காணுவா, கட்டி பிடிச்சி பழைய அண்ணியா ஓடி போயிடுவா. ஏற்றுக்கொண்டேன் நாங்கள்.
ஆமாம் ஆமாம்.
தெரியல எனக்கு, நான் யார் வந்தாலும் ஏற்றுக்கொண்டேன்.
ம் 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 ம்.
இப்ப அவ்வளவு நேசத்தோடு இருக்கிறோம். திரும்ப இடைவெளிகள் போட்டும் புரிந்துணர்வு குழம்பின காலங்கள் போட்டும்.
ஆமாம் ஆமாம். அதெல்லாம் அதில் வாரது தானே. திரும்ப அதை உணர்ந்து வந்தாங்கன்னா சரி.
ஆமா, அப்ப திரும்பி வரும்பொழுது நாங்க அதை ஏற்றுக்கொண்டு அன்பா இருக்கிறோம்.
ம்.
அதைத்தான் நான் யோசிச்சேன். பாமுகம் இடையிடையே நாங்கள் எங்கதான் தலை வச்சு படுத்தாலும் திரும்பி சரியாக படுக்கிறது பாமுகம் பக்கம் தான்.
உண்மைதான்.
சரி, நன்றியா.
சரி, நன்றி வாணிமோகன், உங்கள் எல்லோருடைய வாழ்த்துக்களுக்கும் நன்றி.
வாருங்கள். இல்லை, ஏனையவர் இருக்கின்றார்கள்.
வணக்கம் சிவதர்ஷினி, நானும் உங்களுக்கு ஒரு
சிவமணி அவர்கள் வணக்கம் வாங்க.
வணக்கம் வணக்கம் சிவமணி அக்கா, வணக்கம்.
வாழ்த்து. உங்களுக்கு நானும் ஒரு வாழ்த்து சொல்றேன். பாமுகம் தந்த பாவையாம் பாமகள், பாமுகம் தந்த பாவையாம் பாமகள், சித்தச்சீரில் சிவதர்ஷினி வாழ்க, சித்தச்சீரில் சிவதர்ஷினி வாழ்க, நித்தம் இன்பம் நிலைக்க வாழ்க, புத்தம் புதிய பூவாயினாலும் புன்னகை மலர்த்தி பூவுலகே வாழ்க, வாழ்க வாழ்கன்னு வாழ்த்துறேன் சிவதர்ஷினி உங்களை மனதார.
மிக்க நன்றி நன்றி சிவமணி அக்கா அவர்களே. எல்லோருமே பாமுகம் அந்த உறவு தான். நீங்களும் அண்மையிலே இணைந்தாலும் கூட அவ்வளவு நேசிப்பு உங்களோடு.
நன்றி.
நன்றி நன்றி.
நான் யாரோடுமே முரண் படுறதில்லை, எல்லாரோடையும் அன்பாத்தான் இருக்கிறது. எல்லாரையுமே பிடிக்கும், எல்லாருமே இறைவனுடைய அவதாரங்கள். என்ன
உண்மை, எல்லோரிடமும் ஏதாவது ஒரு அன்பு, ஏதாவது ஒரு பண்பு இருக்கும்.
ஒரு அன்பு இருக்கும். ஒரு முரண்பாடு வந்தா நேர்லயே கதைச்சிட்டு முரண்பாட்டை தீர்த்து கொண்டு விட வேண்டியதான்.
ஆமா ஆமா, இடைவெளிகளை விட அமைந்த. சரி, நன்றி நன்றி.
விடாம. நன்றி சுதர்ஷினி.
நன்றி நன்றி.
நன்றி,
சரோஜினி சோதரஜன் வணக்கம்.
நன்றி வாணி.
நேற்றைய தினம் பிறந்த தினத்தை கொண்டாடிய சிவதர்சினி ராகவன் அவர்களுக்கு அவர்கள் பல்லாண்டு காலம் நோய் நொடியின்றி சுகபலத்துடன் வாழ வேணும் என்று வாழ்த்தி 28ஆம் தேதி நல்ல ஒரு நம்பர், 8 11ஆம் நம்பர், நல்ல ஒரு நம்பர், சிறப்பாக வாழ வேண்டும் என்று எங்கள் குடும்பம் சார்பாக வாழ்த்திக் கொண்டு விடப்படுகிறேன். நன்றி, வணக்கம். வாணிமோகன் எப்படி
மிக்க மிக்க நன்றி சரோஜினி.
ஓம், இருக்கிறோம் இருக்கிறோம்.
வாணிமோகன்
ஆமா,
உற்சாகம். நன்றியா.
nadamohan அம்மான்ற பிறந்த நாள் இன்றைக்கு வாழ்த்துங்க. ஆன்ம
இன்றைக்கு 29. ஆமா ஆமா ஆமா
வாழ்த்துறன்றதோடு அவரை நினைத்தபடி. சரியா.
ஆமா.
யாருடைய பிறந்த
அதிபரின் அம்மா, அதிபர் அவர்களுடைய அம்மா.
இன்று?
ஆமா
nadamohan அவர்கள்.
அதிபரின் அம்மாவை நானும் மனதார நினைத்தபடி அவருக்கு அஞ்சலியை செலுத்திய வண்ணம் நன்றி.
நன்றி நன்றி
திரு nadamohan அவர்களின் அம்மா சுகபலத்துடன் வாழ வேணும் என்று வாழ்த்திக் கொண்டு விட வருகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.
ஆமா, அவர் உணர்வோடு நினைவுகளோடும் ஆம் இருக்கிறார். சரி,
ஆம், நன்றி. வாழ்த்திய அத்தனை உறவுகளுக்கும் மிக்க நன்றி. இன்றைய நாளை எடுத்து வந்த உங்களுக்கும் மிக்க நன்றி சிவர்சினி அவர்களே.
ஆமா, நன்றி. நானும் இந்த நேரத்திலே நன்றி. இந்த நேரத்திலே அதிபர் அவருடைய அந்நியர் உடலால் இல்லா பிரிந்தாலும் உணர்வுகளால் நினைவுகளால் நம்மோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களையும் இந்த கணத்திலே மனதில் நினைத்தபடி மற்றும் பாமுகத்துக்கு நன்றி, அதிபர் அவர்களுக்கு நன்றி, வாணிமான் உங்களுக்கு நன்றி. தொடர்ந்து இணைந்திருப்போம். மிக்க நன்றி எல்லோருக்குமே. நன்றி
மிக்க நன்றி. இனிய நாளாக அமையட்டும். வாழ்த்துக்கள். கைகோர்த்தவர் எங்கே ஓடிட்டாரோ நிற்கிறாரு பக்கத்துலேயே கைகோர்த்தபடி.
நன்றி, வணக்கம்.
நேற்றே பிச்சு கொண்டு போயிருந்தவரை இழுத்து பிடிச்சு
ஒரு மாதிரி எடுத்தாச்சு.
அது இந்த பழக்கம் இல்லையா தோழா? சரி, அதுதான் சில பேருக்கு பழகின வழக்கம்.
இல்லை, அவரெல்லாம் எடுத்து சில ஆண்கள் ஒன்று போட்டோ நிற்பார்கள் சரியா? வீட்டையும் இருவர் இருக்கிறார்கள். என்னையும் எடுக்க மாட்டார்கள். எடுக்க சொன்னாலும் பேச்சு தான் வாங்கணும். அவர்களும் எடுக்க மாட்டார்கள்.
அச்சோ,
அவரை இப்போ ஃபோட்டோவை கேட்பார்கள். அந்த அதில் போடணும் இதில் போடணும்.
இது அதுதான் சொல்றேன். என்னண்டா நான் சொல்றேன், பக்கத்து வீட்டுக்காரோட நிக்கிற மாதிரி உணர்வாங்கடா. பக்கத்துல இந்த படத்துக்கு நிக்க சொன்னா இன்னும் சரி முடிஞ்சது. அதனால ஒரு காலாவது அந்த வடிவா போட்டு ஒரு நினைவுகளுக்காவது சொல்லி நேற்று தான் அந்த உண்டு. அதுவும் வந்த நட்புகள் திண்டாட்டம் கொண்டாட்டம் தான் அவரை அப்படி எடுக்க வச்சுதான் நான் தெரியல. அவர் ஒரு பழக்கங்கள் பழைய கால அதே வெக்கங்கள் அதுகளோட இருக்கிறேன்.
இல்லை இல்லை இல்லை, பழைய ஆள் மண்ணில் சிலருக்கு பிடிக்காது.
சரி சரி,
சிலருக்கு பிடிக்காது. சிலர் வந்து 1000 பேர் நின்றாலும்
அதுதான் பிடிக்காது அப்படிதான் அவரும் சொல்றாரு, எனக்கு பிடிக்காதுன்ட்டு.
இதில் என்ன இருக்குதுன்னு போட்டு நிற்பார்கள். அப்போ எடுக்க சொன்னாலும் தொடங்கிட்டாங்க சாரியை கட்டினா இதான் வேலையாண்டு அதில் ஒரு ஆனமம் நடக்கும்.
அதுதான் பேச்சு வழக்கம்.
அப்போ ரோட்டால் போகிற ஒரு ஆளை பிடிச்சி ஐயா சாமி கொஞ்சம் ஒரு ஃபோட்டோ எடுன்னு சொல்ல வேண்டிய நிலைமை இப்போ எல்லா வீட்டுகள்லையும் இருக்குது. இல்லாட்டி செல்ஃபி தானே இருக்குது, எடுக்க வேண்டிய நிலைமை வந்துட்டு.
வந்துட்டு வந்து அதான் அதான்.
அப்போ நண்பிகள் வந்து உங்களை
போட்டோ போட்டோ வாணி போட்டோ உடன்னு சொன்னா பக்கத்தில் வந்து நின்று போட்டோ எடுன்னு கேட்கிறதா, இல்ல நீ போட்டோ மட்டும் எடுத்துட்டு ஓடுறது?
பரவாயில்லை, உன்னை உண்ட விருப்பம் ஐயா.
இல்ல
நீ பக்கத்தில் இருந்தாலும் சரி, நீ என்ன மட்டும் எடுத்தாலும் சரி, செல்ஃபி எடுத்தாலும் சரி, இதில் என்ன எடுக்க போகுது?
இல்ல, தனியா எடுத்து நின்று எங்க அது ரெண்டும் செய்யணும் இல்ல, எங்களை வடிவா எடுத்து விடவும் மாட்டினோமா, தாங்களும் பக்கத்துல நின்று இருக்கவும் மாட்டினோமா, அப்ப என்னதான் செய்யறது?
சிலருக்கு அது விருப்பம். ஆனால் சிலரை பாருங்க, நீங்கள் ஊன்ட்டு அடிச்சு விழுந்த 1000 பொம்பளை நின்றாலும் நடுவில் நிற்குங்களே, என்ன சேர்த்தாடான்ட்டு.
அதான்
ஓ அதுதான், அது சில அது ஒவ்வொரு இயல்புகள். அது நாங்கள் அதை மதிக்கணும். ஆனா மற்றவர்கள் போய் நிற்கும் போதே நீ நடையிலும் தள்ளி தள்ளி நிக்கணும். அது சில வேளை கொஞ்சம் மனதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். அன்றைக்கு கேட்டார், ஏன் பத்தண்டை படத்தையும் சேர்த்து எங்கேயோ போட்டதான். நான் என்ன கணவர் கேட்கிறேன் டிவோர்ஸ்
டிவோர்ஸ் பண்ணியாச்சு உண்டு.
ஓ ரெண்டு சொல்லாம சிரிச்சு போட்டு போயினேன். வேணா இடக்கிற நாமளும் இதுகளை காட்டினா தானே உலகம் நம்புது.
பரவாயில்ல, அவர்களுக்காக நாங்கள் வாழ வேண்டிய விஷயம் கிடையாது.
சரி இருக்கும் போல இல்ல, அதுதான் அது.
உலகம் அப்படியும் கதைக்கும் இப்படியும் கதைக்கும். எப்போ பார்த்தாலும் ஒட்டி கொண்டு நிற்கிறான் ஐயா, ஒட்டி கொண்டு திரிகிறான் ஐயான்னும் சொல்லும் இதே உலகம்.
சரி,
சரியா? இதே உலகம் மற்ற மாதிரியும் சொல்லும்.
ரெண்டுமே சொல்லுதான்.
உலகத்துக்கு பயந்தெல்லாம் வாழ முடியாது.
பிறகு வாணி ஒட்டி கொண்டு நிற்பதால் டிவோர்ஸ்,
இல்லையண்டா,
ஒட்டி கொண்டு நிற்பதால் இவரே டிவோர்ஸ் பண்ணியாச்சு என்று பிறகு அதுவும் பெரிய
அதுவும் பிரச்சனைக்கு வந்துடும்.
அதில் பெரிய பூகம்பம் வந்து
பக்கம் பக்கமா வரும். பிறகு அதுக்கு கூட கங்க்ராச்சுலேஷன் கங்க்ரா சூப்பர் என்று கூட போட்டு
அது அது அது
கீழே கீழே வாழ்த்து முடிஞ்சு கொண்டிருக்கேன்.
அனுப்பி விடுறேன்.
மேலே பார்க்குற இல்லை தானே,
அதைத்தான் அதை பார்த்துட்டு உங்களுக்கு
மேலே பார்க்குற இல்லை. போட்டு விடுங்க. சரி, மிக்க நன்றி சுவேசனில்.
சரி சரி, நன்றி நன்றி. நாங்கள் அடுத்த நிகழ்வு.
உங்களது விடுமுறையும் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.
சரி,
ஆகவே 3 வாரம் விடும் உங்கள் பக்கம் இல்லையா?
ஆமா, நாளைய நிகழ்விலிருந்து நான் அங்கே 2 செவ்வாய் எடுத்து இணைஞ்சு கொள்றேன் உங்களை.
ஆக 3 வாரங்கள் மொத்தமாக.
சரி சரி.
சரி,
சிறப்பான பயமனமாக அமையட்டும்.
எங்க கனடா போறீங்களா?
ஆமா, நன்றி நன்றி.
விரைவில் சந்திப்போம். வாங்க, வணக்கம்.
இல்ல இல்ல, நான் உங்கள்கிட்ட தான் வரோம்.
லண்டனா?
ஆ
ஆமாமா, அக்காவிடம் ஒரு முறை வருவேன். சரி சரி, நன்றி நன்றி.
சரி, சந்திப்போம் விரைவில்.
நன்றி.
நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
அப்ப வாணி ஒரு தடவைக்கு உங்களோட கலையத்தில இருந்தே நிகழ்ச்சியை செய்யலாம் தான்.
ஓ, செய்தா போச்சு. இதில் என்ன இருக்குது?
என்ன கேட்டுக்கொண்டிருந்தால் இப்ப அவருக்கு ஒரு
செய்தா போச்சு. இல்லை இல்லை, ஹொலிடே கண்டு வாரவர்களை, விடுமுறை கண்டு வாரவர்கள் அவர்கள் 1008 இப்போ இதுகளை வச்சுக்கொண்டு வருவார் பிளானுகளை. அதுக்குள்ளே வந்து நீ நிகழ்ச்சியை செய்யன்னு சொல்கிறது அழகல்ல.
ஆமாம், அதுவும் ஒன்றுதான்.
விரும்பினால்
ம்.
மற்றது கொஞ்சம் குறுகிய காலங்கள் தானே, ஒரு மாதம் மட்டும் ஓகே. ஆ சரி, நன்றி, வணக்கம். விடுமுறை விடுமுறையாக இருந்துரும். நன்றி, வணக்கம்.
பொறிச்சொல்லாக்குமா?
இன்றைய நாட்கள் நாம் இன்று வாழ்த்தப்பட்டவர் சிவதர்ஷினி ராகவன் அவர்கள் மிக்க நன்றி.
ஆமாம்.
இன்றைய நாளை எடுத்து வரும் அவருக்கும் மிக்க நன்றியை கூறியபடி nadamohan அவர்களது தாயார் இருந்த மாமியார் மலர்மணி அம்மாவையும் இந்த நேரத்தில் நினைவு கூர்ந்தபடி வணக்கம். நன்றி, வணக்கம்.